மின்கட்டண உயர்வை கண்டித்து நாகையில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டால் அடித்தட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் விமர்சனம் செய்தார். தமிழகத்தில் திமுக அரசு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி நாகை அபிராமி அம்மன் திடலில் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை தட்டுப்பாடின்றி வழங்க வேண்டும், காய்கறி, மளிகை, கட்டுமான பொருட்களின் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், சொத்து, வீட்டு, குடிநீர் வரிகளின் உயர்வை குறைக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக கழக அமைப்பு செயலாளர் ஓ.எஸ். மணியன், மாற்றத்தை கொண்டு வருவோம் என கூறும் பிரதமர் மோடி எந்த திருத்தத்தையும் கொண்டு வராமல் வழக்கமாக படிக்கிற நிதி செலவின் பட்டியலை மட்டுமே அறிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போதும் தாராளமாக நிதி அளிக்கவில்லை. tamilnadu பொதுவாகவே புறக்கணிக்கப்படுகிறது. மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டால் அடித்தட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என விமர்சித்தார்.
இந்தியாவையே புரட்டி போட்டிருக்கு. இந்த பருவகால மாற்றத்திற்கு ஏற்ப வேளாண் துறையில் விவசாயிகளுக்கு பல்வேறு அறிவிப்புகளை, மாற்று திட்டங்களை, விஞ்ஞான வித்திகளை தர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதை பற்றி இந்த வேளாண் துறை பட்ஜெட், மத்திய அரசின் பட்ஜெட்டில் எதுவும் சொல்லப்படாதது வருத்தமளிக்கிறது. மாற்றங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லுகிற பிரதமர் மோடி அவர்கள் எந்த திருத்தத்தையும் கொண்டு வராமல் வழக்கமாக படிக்கிற ஒரு நிதி செலவின பட்டியலைத்தான் நான் பார்க்க முடிகிறதே தவிர அங்கு பட்ஜெட்டில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுகிற திட்டங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை.
ஆந்திரா, பீகாருக்கு மட்டும் தனி நிதி ஒதுக்கியிருக்காங்க அதிகாரிகளா?
அதோடு சேர்த்து இன்னும் சில சின்னஞ்சிறு மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. tamilnadu பொதுவாகவே புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. வெள்ளத்தால் வடக்கே சென்னையிலும் தெற்கே கன்னியாகுமரியிலும் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட நிதி தாராளமாக கொடுப்பதற்கு முன்வராத அரசு BJP.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.